அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பொதுவாகவே இந்த ராகு கேதுகளில் வந்து என்ன சொன்னால், ஒருவர் வெற்றியை கொடுத்தால் ஒருவர் தோல்வியை கொடுப்பார், இன்னொருத்தர் தோல்வியை கொடுத்தா ஒருத்தர் வெற்றியை கொடுப்பார். ஏன்னா ரெண்டு பேருமே சம அளவில் வந்து என்ன சொன்னான்னா வெற்றியை கொடுத்தாலும் தாங்க முடியாது, ரெண்டு பேருமே தோல்வியை கொடுத்தாலும் தாங்க முடியாது. அப்ப ராகு எப்பயுமே நம்மளை வந்து பலவீனப்படுத்தக்கூடிய நபர், அதாவது வந்து கொடுத்து கெடுப்பவன் ராகு அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம வந்து என்ன சொன்னா வாங்கிக்கிட்டு வந்து என்ன சொன்னா ஏதோ வந்து என்ன சொன்னா ஒரு கையில வந்து ஒரு பொருள் கிடைக்குது, அதை நம்ம எதிர்பாராதது எதிர்பாராமல் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் தான் ராகு. எதிர்பாராமல் கிடைக்கக்கூடிய, எதிர்பார்க்கல ஆனா கிடைச்சிருச்சு, அது அதிர்ஷ்டம். இந்த அதிர்ஷ்டத்தை வந்து என்ன சொன்னான்னா உண்டாக்கி கொடுக்குறவன் வந்து என்ன சொன்னான்னா ராகு தான். ஆமா, கர்மத்தை வந்து உள்ளே கொண்டு போய் திணிக்கிறவன் ராகு தான். ஆசையை கரெக்டா தூண்டி விடு, எப்படி தூண்டி விடுவாங்கிறத ஒரு கணக்கு சொல்றேன். அதே சமயத்துல கேதுவால் ஒரு வெற்றி உண்டு, ராகுவால் ஒரு தோல்வி உண்டு. அப்ப ராகுவுக்கு இடம் கொடுத்தவன் வந்து நேசமாகும் இடம் நாம பலவீனமானது. ராகுக்கு இடம் கொடுத்தவன் எந்த இடத்துல நேசமாகறானோ அந்த இடத்துல நமக்கு வந்து பலவீனமாயிரும். பலவீனம் அப்படின்னா வந்து அது ஒவ்வொன்றையும் கணக்கெடுத்துக்கிடு. உங்களுடைய லக்கணம் என்ன லக்கணம், ராகு உங்களுக்கு எந்த இடத்துல இருக்காரு, ராகுக்கு இடம் கொடுத்தவன் நீசமாகின்ற இடத்தின் மூலமாக ஒரு பெரிய அவமானம் அசிங்கம் வந்து சேர்ந்துரும். இப்ப மேசத்துல ராகுன்னு வைங்களேன், அவர் நீசமாகிற இடம், அவருக்கு இடம் கொடுத்தவர் வந்து ராகுக்கு இடம் கொடுத்தவர் நீசமாகிற இடம் கடகம். அப்ப அந்த நீசமாகிற இடத்துல வந்து நமக்கு பலவீனம் இருக்கும். அப்ப அந்த இடம் வந்து கடக வீடாக இருக்கிற காரணத்தினால கடகம் என்பது வந்து என்ன சொல்றேன்னா தாய் பிளஸ் அது வந்து வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே சார்ந்தது. ரெண்டாவது நம்மளுடைய சுகஸ்தானம். எல்லா மனிதனுக்கும் வந்து கற்பு என்பது என்ன? கற்பு என்பதுன்னா பெருசா ஒண்ணும் கிடையாது, ஒழுக்கம், இவ்வளவுதான். கற்பு என்பது ஒழுக்கம். அந்த ஒழுக்கம் சார்ந்த விஷயத்தில் அந்த நாலு கூட போய் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து லக்கணத்தில் இல்லாம மேசத்துல ராகு இருக்கிற காரணத்தினால அந்த ராகுக்கு இடம் கொடுத்தவன் செவ்வாய் வந்து கடகத்துல போய் நீசமாயாச்சுன்னா எங்கேயாவது என்ன சொன்னாலும் பின்னாடி போய் வந்து என்ன சொன்னான்னா தாய் போன்ற பெண்கள் உங்களை வீழ்த்திடுவாங்க. எத்தனை பேர் அம்மா பேச்சை கேட்டு கேட்பான், அம்மா பேசுறது வந்து தப்பா இருக்கும், ஆனா எங்க அம்மா சொன்னதான் சரி அப்படிம்பா. அங்க நேசமாயிட்டான். நேசமாயிட்டு வந்த மகனுக்கு தாய் அப்படித்தான் சொல்லி கொடுப்பான். அது எந்த கார உங்களுக்கு லக்கணத்துக்கு எந்த கார உறவு அப்படிங்கிறத நீங்க பார்த்துடுங்க. அப்படி பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு பலவீனம். கடகத்தில் போய் வந்து ராகுக்கு இடம் கொடுத்த நீசமான கடக வீடு உங்களுக்கு என்ன ஆதிபத்தியமாக வருகிறதோ அந்த ஆதிபத்திய வீட்டில் நீங்கள் பயங்கரமான பலவீனமானவர். இதே மாதிரி வந்து மேச விருச்சிகத்திற்கு இதுதான். மேச விருச்சிகத்தில் வந்து ராகு இருந்தால் அவர் செவ்வாய் நீசமாகிறார் கடகம். கடக வீடு உங்களுக்கு என்ன ஆதிபத்தியம் வருதோ அதுல உங்களுக்கு பயங்கரமான பலவீனம் இருக்கும். அதை வச்சு உங்களை கொன்றுவாங்க, அது நடக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னா ரிஷபமும் துலாமும். ரிஷபத்திலையும் துலாமத்திலையும் ராகு இருந்தால் இந்த ரெண்டு பேருக்கும் வந்து இடம் கொடுத்தவன் யாரு? சுக்கிரன். சுக்கிரன் நீசமாகிற இடம் எது? காலபுருஷனுடைய 6ஆம் இடம். அது உங்களுடைய லக்கணத்திற்கு எத்தனாம் இடமோ அந்த இடத்தில் பயங்கரமான பலவீனத்தை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கை வந்து சீரழிப்பதற்கு எப்போ வேணாலும் ரெடியா இருக்கும். அதுக்கடுத்து மிதுனம் கன்னி. மிதுனம் கன்னியில ராகு இருந்ததுன்னா புதன் வந்து காலபுருஷனுடைய 12ஆம் இடத்துல போய் நீசமாயிடுறாரு. அப்ப காலபுருஷனுடைய 12ஆம் இடம் வந்து உங்க லக்கணத்திற்கு எத்தனாம் இடமோ அந்த இடத்தில் பயங்கரமான பலவீனம். உள்ளவனுடைய மாட்டி விட்டு என்ன சொன்னா கொக்கரிச்சு சிரிச்சுட்டு தான் இருப்பான். அதுக்கடுத்து கடகத்தில் ராகு. கடகத்தில் ராகு இருந்து என்ன சொன்னா ராகுக்கு இடம் கொடுத்த சந்திரன் வந்து செவ்வாய் வீட்டில் போய் வந்து விருட்சத்தில் நேசம். அப்ப 8ஆம் இடம் சார்ந்த விஷயம், காலபுருஷனுடைய 8ஆம் இடம் சார்ந்த விஷயம், உங்கள் ரக்கண ரீதியாக விருச்சிகம் என்ன கட்ட வருதோ அதில் நீங்கள் பயங்கரமான பலவீனமானவர்கள். அதுல கவனமா இருக்கும். சிம்மத்தில் ராகு இடம் கொடுத்தவன் சூரியன் துலாத்தில் நீசம். துலாத்தில் நீசம்னா என்ன சொன்னா நட்பு ரீதி 7ஆம் இடம், காலபுருஷனுடைய 7ஆம் இடம். அந்த 7ஆம் இடத்துல போய் நீசமாகுது. அது உங்கள் லக்கணத்துக்கு என்னவோ அந்த ஆதிபத்தியமுடைய ஒரு விஷயத்துல வந்து நீங்க பயங்கரமான வீக்கு, தோத்து போயிருவீங்க, கவனமா இருக்கணும். அதற்கடுத்து துலாம் வரைக்கும் வந்தாச்சு. அதுக்கடுத்து விருட்சம் வரைக்கும் தனுசும் மீனமும். தனுசு மீனத்தில் வந்து ராகு இருந்தால் குரு நீசமாகின்ற இடம் வந்து மகரம். அது ஒரு விதத்தில் தொழில் ஸ்தானாதிபதி பிளஸ் உங்களுடைய லக்கணத்திற்கு எந்த இடமோ அதை பார்த்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அந்த இடத்துல தான் உங்களுடைய மரண படுகொலி இருக்கிறது.
இருக்கும், கண்டிப்பா இருக்கும். அதற்கடுத்து மிதுனம், சாரி மகரம் கும்பம். மகரம் கும்பத்தில் ராகு கேதுகள் இருந்தால் அந்த சனி நேசமாகிற இடம் மேசம். காலபுருஷனுடைய மேசத்தில் வந்து தனி மனிதன் அடுத்தவனுடைய காலை போய் பிடிச்சு விடுறது தான். ஏன்னா உச்சமான சூரியன் அங்கே நேசமான சனி, அப்ப பெரிய லெவல்ல இருக்கிற இடத்துல போய் வந்து கால் பிடிச்சு விட்டுட்டு இருப்போம். அந்த மாதிரி வந்துடும். அப்ப அது உங்களுடைய லக்கணத்திற்கு என்னவோ, அந்த உங்களுக்கு ராகுக்கு இடம் கொடுத்த கிரகம் என்னமோ அந்த இடத்துல வந்து நீங்க வந்து என்ன சொல்லலாம்னா, அந்த கட்டம் உங்களுக்கு என்ன ஆதிபத்தியமோ அது எந்த இடமோ அந்த இடத்தில் பாதாளத்தில் போய் விழுந்து விழுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. காலம் பூரா வந்து அது உங்களை மனசை அரிச்சிட்டே இருக்கும். அதனால ராகுக்கு இடம் கொடுத்தவன் நேசமாகின்ற இடத்தில் உங்களுடைய பலவீனம் வந்து அப்பட்டமாக தெரியும். அந்த அப்பட்டத்தை வந்து என்ன சொன்னா போய் வந்து நம்ம வந்து என்ன சொன்னா பயன்படுத்தக்கூடாது. அது அமிர்தம் போன்ற விஷம், அமிர்தம் போன்ற விஷம், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அந்த அமிர்தம் போன்ற விஷத்தை வந்து என்ன சொன்னான்னா அது வெளி உலகத்திற்கு கொண்டு வந்து ஒரு நாள் முழுவதும் என்ன சொன்ன உங்களை அசிங்கப்படுத்தும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இது உண்மையானா 100% உண்மை. இப்ப ராகுக்கு சொல்லியாச்சு. கேதுவுக்கு இடம் கொடுத்தவன், கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் எங்கே போய் நீசமாகின்றானோ அந்த இடம் உங்களுக்கு செழிப்பான இடமா இருக்கும். நீங்க பாருங்க, செக் பண்ணி பாருங்க. கேதுவுக்கு இடம் கொடுத்தவன், கேதுவுக்கு இடம் கொடுத்த எங்க நீசமாகிறானோ, எந்த இடத்துல நீசமாகிறானோ அந்த இடத்தில் வந்து உங்களுக்கு ஒரு பயங்கரமான யோகம் உண்டு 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 உண்டு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பெரிய யோகத்தை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கொடுப்பான். ஒரு இடத்துல நீங்க வந்து என்ன சொன்னா பலவீனமா இருக்கீங்க, அதற்கு ஈக்குவலா இன்னொரு யோகத்தை வந்து அதே பாம்பு தானே கொடுக்க முடியும், வேற யாரும் கொடுக்க முடியாதுல்ல. அப்ப அது வந்து என்ன சொன்னா பயங்கரமான சக்தியாக இருக்கும், உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இருக்காது. இதை நீங்க செக் பண்ணி பார்க்கணும். இப்ப எனக்கு உண்டானதை நான் செக் பண்ணி பார்த்துட்டு தான் வந்து என்ன செய்ய இவ்வளவு வந்து தெம்பா பேசுகின்றேன். தெம்பு இல்லாம ஏதாவது ஒன்றதை பார்த்து நம்ம ஏதாவது ஒரு இதை பார்த்து நம்ம வந்து ஒரு விஷயத்தை நம்ம வந்து சொல்லவே முடியாது, சொல்லவும் கூடாது. அப்ப கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் எங்க நேசமாகிறானோ, ஏன்னா இவங்களுக்கு இடம் கொடுத்தவன் ஃபுல்லாவே வந்து நேசமானது. ஒருத்தன் நேசமாகி வந்து அழிவை கொடுப்பான், இன்னொருத்தன் நேசமாகி என்ன சொன்னான்னா கண்டிப்பாக நன்மையை கொடுப்பான். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் வந்து என்ன சொன்னான்னா, நீசமாகின்ற இடத்தில் நமக்கு வந்து ஒரு பலம் கண்டிப்பாக உண்டு. பலம் கண்டிப்பாக உண்டு. அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அது எத்தனாம் இடம்னு பார்த்துக்கிடும். அது எத்தனாம் இடம்னு பார்த்துக்கிட்டு இருந்தா அந்த இடத்தை வந்து அந்த இடத்திலிருந்து நமக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு நன்மை வந்து கொண்டே இருக்கும். இப்ப கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் நீசமாகிற இடத்துல இருந்து ஒரு திசை நடத்துதுன்னு வைங்க, அது எட்டாம் இடமாவே இருக்கட்டும், அந்த இடம் உங்களுக்கு வந்து அந்த திசை ஒரு புனிதத்தையும் ஒரு நன்மையையும் கண்டிப்பாக செய்யும். ஏன்னா இது வந்து என்ன என்னுடைய வாழ்க்கையில் வந்து என்னுடைய மூத்த பொண்ணுடைய அமைப்புல நடந்ததை நான் கவனிச்சிருக்கேன். என்னடா எட்டாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் மறைஞ்சி திசை நடத்துது, பிரச்சனைகளை கொடுக்கும், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் கேதுக்கு இடம் கொடுத்தவன் நீசமாகின்ற இடம் கன்னி, கன்னியிலிருந்து அங்க திசை நடத்துது. அந்த திசையில வேலை, கல்யாணம், குழந்தை எல்லாத்தையும் கொடுத்தான். அப்பங்கும்போது இதுதான் நமக்கு மனிதனுக்கு தேவையான ஒன்று. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து ராகுக்கு இடம் கொடுத்தவன் வந்து என்ன சொல்றான், நீசமாகின்ற இடம் வந்து என்ன சொல்றான்னா வந்து காலபுருஷனுடைய அது வந்து 4ஆம் இடம், கல்வி ஸ்தானம். 10 மார்க்ல வந்து ஒரு 10 மார்க் கொஸ்டினை வந்து ரொம்ப பிரில்லியண்டாக என்ன செய்வாங்க, கொஸ்டினை கொஞ்சம் பார்த்த உடனே என்ன சொன்னான்னா விடை எழுத ஆரம்பிச்சிருது. கொஞ்சம் மைண்ட் விட்டா எப்படி கேட்கணும், 10 மார்க்கால டாக்டர் சீட்டு கிடைக்கிறது போச்சு. அது காலபுருஷனுடைய லக்கணத்துக்கு அந்த நீசமாகிற இடம் லக்கணத்துக்கு 6ஆம் இடம் போட்டி. லக்கணத்துக்கு 6ஆம் இடம் என்பது போட்டி, பந்தயம். லக்கணத்துக்கு 4ஆம் இடம் என்பது கல்வி. கரெக்டாக அந்த ஒரு 10 மார்க்கால வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு டாக்டர் சீட்டு கிடைக்கிறது போச்சு. இப்படியெல்லாம் நம்ம வந்து கணக்கு பார்த்ததுனாலதான் இதெல்லாம் பேசுறோம். மற்றபடி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து முன்னோர்கள் சொல்லி வைத்த ரகசியங்கள் தான். அதனால் கேதுவால் கேது நீசமாகின்ற இடத்தில் வந்து ஒரு புதையல் இருக்கிறது. நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் இல்லையா? கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் நீசமாகின்ற இடம் என்னுடைய லக்கணத்துக்கு 10ஆம் இடம். என்னைக்கு இந்த ஜோதிடத்துறையை நான் எடுத்தனோ அன்றிலிருந்து வந்து என்ன சொன்னான்னா வந்து காசு தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. இது பெருமைக்காக சொல்லல, அது காசு தான். அதே சமயத்தில் வந்து ராகுக்கு இடம் கொடுத்தவன் நீசமாகிற இடத்துல வந்து என்ன சார் ரொம்ப கவனமாக இருப்பேன். என்ன காரணம்னா 10 நிமிஷத்துல அவன் பெயரை உண்டாக்கிடுவான். எல்லாம் தெரிஞ்சதுனால என்ன சொல்றான்னா எல்லாமே வந்து வரும். பொருளாதாரம், வசதி, வாய்ப்புகள் ஒரு மனிதனுக்கு இருந்து சமூகத்தில் ஒரு அந்தஸ்துடைய நபராக வந்து விட்டால் அவனை வந்து என்ன சொன்னா ஒரு கூட்டம் என்ன சொல்றான்னா வந்து தனக்கு ஒரு ஆகுதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக எல்லா மனிதர்களுமே வந்து என்ன சொல்றான்னா வந்து தன்னுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா எதையும் கண்டுக்கிடாத ஒரு செயலை செய்யத்தான் செய்வாங்க. நம்ம தான் கவனமாக இருக்கணும். நம்முடைய வாழ்க்கையில் கவனம் என்பது ராகுவுக்கு இடம் கொடுத்தவன் நீசமாகின்ற இடமும் நாம வளர்ச்சியை எப்ப பிடித்தாலும் ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை கொடுக்கிறது. கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் நீசமாகின்ற இடத்தில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி உண்டு. மிகப்பெரிய கண்டிப்பாக வெற்றி உண்டு, அதுல மாற்றம்லாம் கிடையாது. அதே சமயத்துல வந்து பலவித ஜாதகங்களை நான் செக் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அவங்க நல்லா இருக்காங்க, புகழ் கீர்த்தியோட இருக்காங்க. அப்ப ஒரு கிரகம் எப்பயுமே ராகு கொடுத்து கெடுக்கக்கூடியவனாகவும் கேது கெடுத்து கொடுக்கக்கூடியவனாகவும் இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் இப்படி பரிச்சித்து பாருங்கள். எப்பயுமே கேதுவை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா மதியுங்கள், ராகுவையும் மதியுங்கள். ராகுவை வந்து என்ன சொன்னா உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும். கேது வந்து எப்பயுமே என்ன சொல்றான்னா தடைகளை கொடுத்தாலும் என்ன சொல்றான்னா அவருக்கு வந்து தெய்வ சங்கல்பத்துக்கு போய்விட்டீர்கள் என்று சொன்னால் அவர் நீசமாகின்ற இடத்தின் மூலமாக அவருக்கு இடம் கொடுத்த அவர் இருக்கின்ற இடத்திற்கு இடம் கொடுத்தவன் நீசமாகின்ற இடத்திலிருந்து பெரிய புதையல்களும் பொக்கிஷங்களும் இருக்கிறது. ராகுக்கு இடம் கொடுத்த கிரகம் நீசமாகின்ற இடத்தில் அசிங்கங்களும் அவமானங்களும் இருக்கிறது என்பதை ஜோதிட ரீதியாக தெரிந்து உங்களுக்கு நான் இந்த பலாபலனை சொல்றேன். யாரும் வந்து என்ன சொல்லலாம், பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக இதில் வந்து ஒரு உண்மை என்பது கண்டிப்பாக இருக்கும். உண்மை இல்லாமலாம் எந்த வீடியோவும் போட மாட்டேன். கண்டிப்பாக வந்து எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.